இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கர் 3 ஸ்பூன் ஆயிலு, 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி ஆயிலும் நெய்யும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது கூட கரம் மசாலாலாம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் அனீஸ், 3 பட்டை, 3 ஏலக்காய், இதெல்லாம் காஞ்சி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயம், நான் 300 கிராம் அரிசி எடுத்துருக்கிறேன். 3 பெரிய வெங்காயம், பாஸ்மதி அரிசி நம்ம சமைக்கும்போது கரெக்டாக ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இது கூட 3 பச்சை மிளகா போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கையளவு புதினா இலை அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். புதினா இலை போட்டு இது கூடவே நல்லா வதக்கிட்டு, விருப்பம் இருந்தால் ஒரு 10-15 முந்திரி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பிரியாணி சாப்பிடும்போது ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் பிரியாணி மசாலா, பாய் வீட்டு பிரியாணி மசாலா. இந்த மசாலா நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கிற பாருங்கள், நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அது ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியும் போட்டு அதோடு சேர்த்து வதங்கும்போது நல்லா வதங்கிரும். தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி. இது தக்காளி வதங்கும் போதே உப்பு போட்டுக்கலாம். பிரியாணிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டால் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிரும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து தயிர் ஊற்றிக்கலாம். இது கூடவே தயிர் ஊற்றும்போது தக்காளி சீக்கிரமாக நல்லா குழைவாக வதங்கிரும். ஒரு 3 ஸ்பூன் தயிர், கொஞ்சமாக அந்த கடைசியாக இருக்கிற தயிரில் லைட்டாக தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றி கலந்து இந்த தக்காளியும் தயிரோடு சேர்ந்து நல்லா தக்காளியே தெரியக்கூடாது அந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதக்கணும். அப்பப்போ இப்படி மசிச்சு விட்டு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் இந்த அளவுக்கு நல்லா மசாலா வதங்கிக்கணும். மசாலாவோட பச்சை வாடையே தெரியக்கூடாது. அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியே தெரியல பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம ஒரு 1/4 கப்பு பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணி எடுத்துக்க. நீங்கள் காஞ்ச பட்டாணியாக இருந்தால் ஊற வச்சு குக்கரில் வேக வச்சுக்கோங்க. 10 போல் பீன்ஸு, ஒரு கேரட்டு, ஒரு 10-15 சோயா பீன்ஸு. நான் 300 கிராம் அரிசிக்கு கொஞ்சம் காய்கறியெல்லாம் அதிகமாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு காயெல்லாம் நிறைய போட்டால் பிடிக்கும், அதனால் காயெல்லாம் நிறையா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காய் தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுடுங்க. சில பேருக்கு நிறைய காய் போட்டால் பிடிக்காது. இப்போ மல்லி இலையும் போட்டுடுங்க. போட்டு இதோடு நல்லா வதக்கிட்டு ஒரு அரை லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். காயும் நல்லா அப்படியே சிம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் காய் வேகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. மூடி போட்டு அப்படியே சிம்லேயே கொஞ்சம் நேரம் வதக்கிக்கங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. நான் தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். ஒரு 1/4 மூடி தேங்காய் பால் எடுத்து அதில் தண்ணியும் சேர்ந்து ஒரு டம்ளர், நீங்கள் எவ்வளோ அரிசி போடுறீங்களோ ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி கணக்குக்கு நான் வந்து தண்ணியும் தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். நான் குட்டி டம்ளருக்கு 3 டம்ளர் அரிசி எடுத்தேன். அதுக்கு வந்து 4.5 டம்ளர் தண்ணியும் தேங்காய் பாலும் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாசுமதி அரிசி தான் எடுத்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு நல்லா தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணி கொதித்ததும் நம்ம அரிசி எடுத்து போட்டுடலாம்.
போட்டு நல்லா கலந்துக்கங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு தண்ணியை லைட்டாக வாயில் வச்சு பாருங்கள். கொஞ்சம் உப்பு தூக்கலாக தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும் பிரியாணி ஆகும்போது. லைட்டாக மூடி வச்சு அப்படியே ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா சாதமும் தண்ணி இப்படி இந்த டைமில் வந்து நம்ம மூடி போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மூடி போட்டுடலாம். மேலாப்பில் ஒரு 2 ஸ்பூன் நெய், 1 ஸ்பூன் போதும், நிறையா நெய் வேண்டாம். ஏற்கனவே நம்ம 2 ஊற்றிருக்கோம், அதனால் 1 ஸ்பூன் நெய் ஊற்றி மூடி போட்டு அடுப்பை சிம் பண்ணி ஒரு 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான வெஜ் பிரியாணி ரெடி. பாருங்கள், சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக இருக்கும்போது கொஞ்சம் ஒன்றோடு ஒன்று ஒட்டின மாதிரி இருக்கும். ஆறுனா நல்லா உதிரியாக வந்துடும். இதுக்கு தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை. காய்கறியே நிறைய நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு காய்கறி கம்மி மட்டும் பண்ணிக்கோங்க, வேண்டான்னா இவ்வளோ காய் வேண்டாம் அப்படின்னா கம்மி பண்ணிக்கோங்க. முந்திரியும் உங்களோட ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டாட்டி போடாமல் கூட செஞ்சுக்கலாம். சூப்பரான வெஜ் பிரியாணி ரெடி. இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல்